என் உறவினர் ஒருவர் எந்த விஷயத்திலும் எளிதில் திருப்தி அடைய மாட்டார். அவர் மகனுக்கு திருமணத்திற்கு வரன் பார்த்து வருகிறார். சமீபத்தில் ஜாதகம் பொருந்தி எல்லாம் கூடி வந்த நிலையில் பெண்ணை நிச்சயம் செய்ய தயங்கவே பெண்ணின் தந்தை, நீங்கள் எதிர்பார்த்தபடியே என் பெண் இருக்கிறாள், நீங்கள் கேட்ட சீர்வரிசையும் செய்ய சம்மதிச்சிட்டோம், அப்புறம் என்ன தயக்கம் என்று கேட்டார். அதற்கு உறவினர், பெண்ணோட அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறதா சொன்னீங்களே, இது கொஞ்ச காலம் கழிச்சு பெண்ணுக்கும் வர வாய்ப்பு இருக்கு, அதான் யோசிக்கிறேன் என்று சொல்ல, உடனே அனைவர் முன்னிலையிலும் மணப்பெண் அதிரடியாக, இந்த மாப்பிள்ளை வேண்டாம்ப்பா, மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு சந்தேக புத்தி இருக்கு, இது கொஞ்ச காலம் கழிச்சு மாப்பிள்ளைக்கும் வர வாய்ப்பு இருக்கு, அப்படி வரப்ப நான் நிம்மதியாக வாழ முடியாது, அதனால் வேற இடம் பாருங்கப்பா என்று சத்தமாக சொல்ல உறவினர் ஆடி போனார். இப்பெல்லாம் பேய் அறைந்தது போல் திரிகிறார் அந்த உறவினர். பெண் வீட்டார் தம்மை எதிர்த்து பேச மாட்டார் என்ற தைரியத்தில் வாய்க்கு வந்தபடி பேசும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு இது சரியான சாட்டையடி. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.